வணக்கம். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு 9/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் நாடு தழுவிய மக்கள் சந்திப்பு இயக்கம் AICCTU மற்றும் CPIML கட்சியின் சார்பில் மக்கள் தொழிலாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என். முருகன் ஆவடையனூர், CPIML Keezhapavur ஒன்றிய செயலாளர் சி. மாதவன், AICCTU மாவட்ட பொருளாளர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் S. Pottuselvam, S. Ayyamperumal, V. Kumar, T. Puthiyavan என்ற சுப்பிரமணியன், CPIML மாவட்ட செயலாளர் ஆகியோர் துவக்க உரையாற்றினர். எம். வேல்முருகன், AICCTU மாவட்ட பொதுச் செயலாளர் நிறைவுரையாற்றினார். We. Ayyappan, CPIML மாநில குழு உறுப்பினர் KH Ayubkhan, AICCTU மாவட்ட தலைவர் ஜே. சுப்பிரமணியன், தூய்மை பணியாளர் சங்க மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி. பிச்சுமணி, AIBW மாவட்ட செயலாளர் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் ஆர். அறிஞர் மற்றும் AICCTU மற்றும் CPIML கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள், தொழிற்சங்க தோழர்கள், தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உட்பட பலர் திரளாக கோரிக்கை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளையும் மாவட்ட நிர்வாகத்தையும் தொழிலாளர் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன். தலித் கிறிஸ்துவர்களை SC பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி தஞ்சையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலித் கிறிஸ்துவர் இஸ்லாமியர் இடஒதுக்கீட்டை மறுக்கும் ஜனாதிபதி ஆணை 1950 பத்தி 3ஐ உடனே நீக்கம் செய்ய வேண்டும். மதத்தின் பெயரால் தலித் மக்களை பிரிக்கக்கூடாது. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா குழுவின் அறிக்கைப்படி தலித் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் பரிந்துரையை உடனே செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசு தலித் கிறிஸ்துவர்களை SC பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை உடனே அமல்படுத்த மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பெண்கள் உட்பட ஏராளமான தலித் கிறிஸ்துவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள தஞ்சை தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் அதிமுக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் விலகி திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பட்டுக்கோட்டை அடுத்த கரம்பயம் ஊராட்சி மன்ற தலைவர் மேனகா ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் அதிமுக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் விலகி தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ச. முரசொலி, தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. அண்ணாதுரை MLA, Pattukkottai மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏனாதி ப. ராமநாதன் ஆகியோர் முன்னிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களை உள்ளம் மகிழ வரவேற்று சேலை மற்றும் வேட்டி கொடுத்து MPயும் MLAவும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் பழஞ்சூர் செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் ரூஸ்வெல்ட், மாவட்ட துணை செயலாளர்கள் பொன் சத்தியமூர்த்தி, ரமேஷ் உள்ளிட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஆடித் திருவிழாவின் போது சேலம் குகை மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் நடக்கும் வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி 100 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. நடப்பாண்டு வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு வரை நடைபெற்றது. இதில் கண்ணை கவரும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதங்களில் கடவுள் வேடமணிந்த பக்தர்கள் புராண கதைகளில் வரும் நிகழ்வுகளை தத்துரூபமாக வெளிப்படுத்தினர். சிவன், பார்வதி, லட்சுமி, விநாயகர், முருகன் உள்பட பல்வேறு கடவுள் வேடமிட்டும் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள் வேடமிட்டும் ரதங்களில் வந்து ஆசி வழங்கினர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கோலத்திலும் வலம் வந்தனர். இதற்காக பக்தர்கள் கடும் விரதம் இருந்து கடவுள் உருவம் தரித்து ஊர்வலமாக சென்றனர். பெண் தெய்வங்களின் உருவங்களையும் ஆண்களே தரித்து வலம் வந்த நிகழ்வை சாலையின் இருபுறங்களிலும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். சேலம் குகை மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற வண்டி வேடிக்கையை காண பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக செந்தில்குமார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே மதகடி பஜார் கணபதி அக்ரஹாரம் இடையே முழுக்க முழுக்க கிராம அலுவலர்கள் மட்டுமே கலந்து கொண்டு விளையாடும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் முழுவதும் மாவட்ட அளவில் தாலுகாக்களுக்கு இடையில் கிரிக்கெட் குழுவின் கேப்டன் பாக்கியராஜ் தலைமையில் நடைபெற்று வரும் விளையாட்டுப் போட்டியில் 8 குழுக்களில் இருந்து மொத்தம் 120 கிராம நிர்வாக அலுவலர்கள் இடம்பெற்றிருந்தனர். 2 நாள் நடைபெறும் இந்த போட்டியில் முதல் 4 இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயங்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சார்பில் 4ஆம் ஆண்டு நடைபெறும் இந்த போட்டிக்கு உண்டான ஏற்பாடுகளை பாபநாசம் தாலுகா கிராம நிர்வாக அலுவலர்கள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த தரணிக்குமார், வயது 21, கல்லூரி மாணவர், ஸ்ட்ரிங் ஆர்ட் கலையின் மூலம் வருமானம் ஈட்டி வருகிறார். தரணிக்குமார் சேலம் மத்திய சட்டக்கல்லூரியில் BA LLB இறுதியாண்டு படித்து வருகிறார். கல்லூரி விடுமுறை நாட்களில் ஆர்டர் பெறப்பட்ட நபர்களுக்கு ஸ்ட்ரிங் ஆர்ட் புரட்டட் கலையின் மூலம் ஓவியம் செய்து அதை விற்று வருமானம் பார்த்து வருகிறார். இந்த வருமானத்தை தனது படிப்பு செலவுக்கும் பயன்படுத்திக் கொள்கிறார். ஸ்ட்ரிங் ஆர்ட் என்பது கருப்பு நூலை கொண்டு பிளைவுட் பலகையில் 300க்கும் மேற்பட்ட சிறிய ஆணிகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட முடிச்சுகளை குறுக்கும் நெடுக்குமாக போட்டாவிற்கு ஏற்ப கட்டி ஓவியம் அமைப்பதாகும். இவை 30+30 சைஸில் செய்யப்படுகிறது. நூலிலை அறுந்துவிடாமல் மிகவும் சிக்கலான நுட்பமான ஆர்ட் ஆகும் இது. இந்த ஆர்ட் செய்வதற்கு குறைந்தது 3 அல்லது 4 நாட்கள் ஆகும். வாடிக்கையாளர் விரும்பிய போட்டாக்களை கொடுத்தவுடன் கம்ப்யூட்டர் டிசைன் செய்து அதை புரோகிராம் செய்து அதற்கு தகுந்தாற்போல் ஆற்று வேலை செய்யப்படுகிறது. இத்தொழிலை தரணிக்குமார் கடந்த 2 வருடமாக செய்து பல்வேறு நபர்களுக்கு அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் பாத்திமா நகரை சேர்ந்தவர் சேவியர். இவர் நடமாடும் தையல் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் ஒரு ஆண் என 2 பிள்ளைகள் உள்ளனர். இவரது மனைவி மற்றும் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாததால் வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் அவர் தள்ளப்பட்டார். இதனால் தனது குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக சேவியர் மிகவும் போராடி வருகிறார். நடமாடும் தையல் தொழில் செய்து வருவதால் ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு இயந்திரத்தை தள்ளிக்கொண்டே சென்று ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு சென்று துணிகளை தைத்து அதில் வரும் சொற்ப வருமானத்தை வைத்து குடும்பம் நடத்தி வருவதாக தெரிவிக்கும் அவர், தற்போது வயதாகிவிட்டதால் நெடுந்தொலைவு தன்னால் செல்ல முடியவில்லை என கூறுகிறார். மேலும் தையல் இயந்திரம் பழுதாகிவிட்டதால் அதனை சீரமைக்க கூட முடியவில்லை என வேதனையோடு தெரிவிக்கின்றார். எனவே தனக்கு புதிய தையல் இயந்திரம் மற்றும் ஒரு நிரந்தர கடை ஏற்படுத்தி கொடுத்தால் தன்னால் சிறப்பாக வேலை செய்ய முடியும் என உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் இந்த ஏழை தொழிலாளி, ஏழை தையல் தொழிலாளி சேவியர்.
பேர் சேவியருங்க. இந்த மாதிரி நடமாடும் டெய்லர் தான் ஒரு 50 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தூரம், அதாவது ஒரு அப் அண்ட் டவுன் 50 கிலோமீட்ரு வரலையும் போயிட்டுருக்குறேங்க. கலெக்டர் இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரலையும், போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டு எல்லாம் தஞ்சை மாவட்டம் டவுன் ஃபுல்லாக சிட்டி பூரா இது எல்லா லைனும் என்ன எங்கே போனாலும் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி வில்லேஜு, தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த வில்லேஜு எல்லாம் மாவட்டத்தை திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லா பக்கமும் போயிருக்கிறாங்க. ஒரே டைமு பாண்டிச்சேரி வரலையும் போயிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, ஒரத்தநாடு, குளமங்கலம், ஒரத்தநாட்டை சுற்றி இருக்கிற எல்லா வில்லேஜும், அதாவது ஒக்கநாடு, மேலையூர், கீழையூர், குளமங்கலம், கணந்தங்குடி, கீழையூர், மேலையூர், இப்படி எல்லா ஊருங்க, கக்கரை, எல்லா வில்லேஜ்லேயும் என்னை தெரியாதவங்க இருக்க முடியாதுங்க. இந்த மாதிரி தள்ளிக்கிட்டு எப்படியா நீ வர்றீங்க, வந்து எப்படி தைக்கிறீங்க கிராமத்தில் அப்படின்னு காலையிலேருந்து அவங்க எங்கே கூப்பிட்றாங்களோ அந்தந்த ஊருங்களில் தைச்சிட்டு அவங்க வீட்டில் சேஃப்டியாக வச்சுட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துடுவாங்க. மறுநாள் அங்கேருந்து நகர்ந்து அடுத்த இடத்துக்கு போய் தைப்பாங்க. இப்படியே கஷ்டப்பட்டு தாங்க. ஆனால் அந்த வாலிப வயசில் துடிப்பாக செஞ்சேங்க. 50 வருஷமாக செய்கிறேங்க. இப்போ முடியலை. இந்த வெயில் ஹார்டாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு இடமா, ஒரு இடத்துல நிரந்தரமாக அந்த இடத்துல இருப்பார்னா எனக்கு இருக்கிற கஸ்டமர் தானாக வருவாங்க. ஒரு கடையை ஒரு இது நல்ல விதமாக இந்த தையல் மிஷினெல்லாம் கொஞ்சம் புதுப்பித்து நல்ல விதமாக செய்கிறதுக்கு செஞ்சு கொடுத்து எனக்கு ஒரு ஆதரித்து உதவி செஞ்சீங்கன்னா என்னுடைய மேன்மேலும் இந்த குடும்பத்தை, என் குடும்பத்தை வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.